பூமி தோன்றிய காலம் முதலே அதன் அமைப்பு மற்றும் அதன் சுழற்சி பற்றியும் பல்வேறு வதந்திகளும் சர்ச்சைகளும் இன்று வரை வந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் சந்தேகத்திற்கு இடமின்றி பூமி வட்டமானதுதான். அதற்கு தொடக்கப்புள்ளி மற்றும் முற்றுப்புள்ளி என்று எதுவும் கிடையாது. இந்த உண்மை அறிவியலால் சந்தேகத்திற்கு இடமின்றி நிரூபிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் பூமிக்கு உண்மையில் ஒரு முடிவு உள்ளது. மேலும் அதற்கு அடுத்து ஒரு சாலையும் உள்ளது. ஆனால் அதற்கு அப்பால் நிலம் எதுவும் இல்லை. Welcome to Vamsiga channel. உலகின் கடைசி சாலை. பூமிக்கு தென் துருவம் மற்றும் வட துருவம் என இரண்டு துருவங்கள் உள்ளது. இவை கிரகத்தின் மிக குளிரான இடங்கள். அதனால்தான் இந்த பகுதிகளில் எந்த நாகரிகமும் இல்லை என்பது பொதுவான கருத்தாக உள்ளது. வட துருவத்திற்கு மிக அருகில் உள்ள பகுதிகளில் ஒன்றான Norway பெரும்பாலும் பூமியின் கடைசி நாடு என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் இது ஒரு தவறான கருத்து. ஏனெனில் பூமி ஒரு கோள வடிவத்தில் உள்ளது. அதற்கு தொடக்கமோ முடிவோ இல்லை. இருப்பினும் Norway யில் உள்ள E69 நெடுஞ்சாலைதான் உலகின் கடைசி சாலை என்று அழைக்கப்படுகிறது. இந்த சாலை பயணிகளை வடதுருவத்திற்கு மிக அருகில் அழைத்துச் செல்கிறது. இறுதி வரை பாருங்கள். உலகின் 129 கிலோமீட்டர் நீளமுள்ள வடக்கு பகுதி நெடுஞ்சாலை Norway யின் ஃபின்மார்க் பகுதி வழியாக சென்று ஒரு பனிப்பாறைக்கு அருகில் முடிகிறது. அதை தாண்டி நிலம் எதுவும் இல்லை. ஆர்க்டிக் கடல் பகுதியில் நீர் மற்றும் அதிக பனிப்பாறைகள் தவிர வேறு எதுவும் இல்லை. குறிப்பாக நிலமும் இல்லை, குடியிருப்புகளும் இல்லை. வட துருவத்திற்கு செல்லும் ஓல்டர்ஃப்ஜோர்டு நகரத்தின் E69 நெடுஞ்சாலை பயணிகளுக்கு மிகவும் சுவாரஸ்யமான இடமாக உள்ளது. ஆனால் பாதுகாப்பு காரணங்களுக்காக ஆண்டின் பெரும்பாலான காலகட்டத்தில் இந்த தொலைதூர நெடுஞ்சாலை பயணத்திற்கு தடை விதிக்கப்படுகிறது. மேலும் E69 நெடுஞ்சாலையில் தனியாக நடப்பதும் வாகனம் ஓட்டுவதும் கண்டிப்பாக தடை செய்யப்பட்ட மற்றும் தண்டனைக்குரிய குற்றமாகும். Norway பூமியின் வடக்கே உள்ள நாடுகளில் மிகவும் தனித்துவமான நாடு. இது வட துருவத்திற்கு மிக அருகில் அமைந்துள்ளது. இதன் காரணமாக Norway அதன் குளிர்ச்சியான குளிர் காலநிலையை தவிர மிகவும் தனித்துவமான இயற்கை நிகழ்வுகளை கொண்டிருக்கிறது. Norway யில் பகல் இரவு சுழற்சி பருவம் அதன் இருப்பிடத்தை பொறுத்தது. கோடை காலத்தில் நீண்ட பகல்கள் இருக்கும். இந்த காலகட்டத்தில் நாட்டின் வடக்கு பகுதிகளில் இரவு முழுவதும் சூரியனை காணலாம். குளிர்காலத்தில் வடக்கு Norway துருவ இரவை அனுபவிக்கிறது. இந்த காலகட்டத்தில் சூரியன் வாரக்கணக்கில் அடிவானத்திற்கு கீழே இருக்கும். வடக்கு Norway யில் சூரியன் மறைவதில்லை. மேலும் இரவு முழுவதும் வானத்தில் இருப்பதை காணலாம். இது துருவ நாள், வெள்ளை இரவு அல்லது இரவில்லா இரவு என்று அழைக்கப்படும் ஒரு இயற்கை நிகழ்வாக கூறப்படுகிறது.